போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, ஆறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. உனக்கான இல்லத்திற்குள் இந்த மூன்று பேர் வருவதற்காக தினம் தினம் உன்னை எச்சரிக்கை செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் என் குழந்தை அதை பற்றி எதுவும் தெரியாமல் உன்னுடைய வேலையை மட்டும் கவனித்து கொண்டு இருக்கிறாய். அவர்கள் முன் இல்லத்திற்குள் வரவழைப்பது உனக்கு மிக நல்ல விஷயம். நீ அதை உணராமல் இருக்கிறாய் என்பதை உனக்கு தெரிவிப்பதற்காகத்தான் உன் அப்பன் இப்போது ஓடி வந்திருக்கிறேன். மேலும் என் குழந்தைக்கு இருக்கின்ற சில சந்தேகங்களும் நல்லதொரு தெளிவினை கொடுக்க உன் அப்பன் வந்திருக்கிறேன். என் குழந்தை நினைத்து இருக்கலாம், அப்பன் அந்த மூன்று பேர் யாராக இருப்பார்கள், அவர் புகைப்படத்தை காண்பிப்பார்களா, அப்படி யார்தான் நம் இல்லத்தில் வருவதற்கு முயற்சி செய்கிறார்கள், நம் இல்லத்தில் ஏதேனும் தீய சக்தி இருக்கிறதா, நமக்கு பயமாக இருக்கிறது என்று நீ நினைக்கலாம். என் தங்கமே, அப்படி தீய சக்தியாக இருந்தால் உனக்கு அதனை நான் தெரிவிக்க முன் வந்திருப்பேன். நான் என் தங்கமே, இவர்கள் மூன்று பேரும் உன் வாழ்க்கையில் மிக முக்கிய பங்கு வகிக்கக்கூடியவர்கள். உன்னுடைய கஷ்டங்களுக்கு எல்லாம் இவர்கள் பதிலளிக்கக்கூடியவர்கள். இவர்கள் முன் இல்லத்துக்குள் வரவழைப்பது மிகவும் முக்கியமான விஷயமாகும். என் தங்கமே, இவர்கள் யார் என்று சொல்வதற்கு முன்பாக ஒன்றை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். தங்கமே, உன் இல்லத்தில் எப்பொழுதுமே செல்வம் குறைவாகவே இருக்கிறது. பணம் வந்தால் வந்த இடம் தெரியாமல் சென்று விடுகிறது. சேமிப்பு என்பதை என்னால் செய்ய முடியவில்லை என்று நீ வேதனைப்படுகிறாய் அல்லவா? செல்வம் குறைவதற்கான அறிகுறிகளை உனக்கு நான் சொல்கிறேன். அதுவெல்லாம் உனக்கு தெரிகிறதா? இல்லை நீ இந்த தவறை எல்லாம் செய்கிறாயா என்று ஒரு முறை சிந்தித்து பார். என் தங்கமே, கழுவப்படாத எச்சில் பாத்திரங்கள், சமையல் பாத்திரங்கள் எல்லாம் அதிக நேரம் அப்படியே இருக்கக்கூடாது. அது காய்ந்து போகக்கூடாது. இது உனக்கு நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியமில்லை. இதே போன்று பாத்திரங்களை வைத்து கூடாது என்று, ஆனால் அப்படி வைத்தால் என்ன நடக்கும் என்பதை நீங்கள் நம்ப மாட்டீர்கள். இது உன் இல்லத்தில் செல்வத்தை குறைப்பதற்கான மிகப்பெரிய ஒரு அறிகுறியாக கருதப்படுகிறது. என் தங்கமே, அதுபோல வீட்டில் பெண்கள் தான் விளக்கேற்ற வேண்டும். ஆண்கள் விளக்கேற்றுவது என்பது சரியான விஷயம் கிடையாது. பெண்கள் இருக்கும் பொழுது பெண்கள் தான் ஏற்ற வேண்டும். ஏனென்றால் பெண்கள் தான் மகாலட்சுமியின் உருவமாக கருதப்படுகிறார்கள். அவர்கள் நம் லட்சுமி தேவியாகத்தான் வணங்குகிறோம். மகாலட்சுமி என்றுதான் சொல்லி அழைக்கிறோம். அப்படி இது பெண் மீது பெண் தான் விளக்கேற்ற வேண்டும், வழிபட வேண்டும். என் தங்கமே, அதே போல தலைமுடி என்பதை தரையில் வந்து உலா வந்து கொண்டிருக்க கூடாது. எங்கு பார்த்தாலும் வீட்டில் முடிந்த இருக்கிறது என்றால் அதை கூட உன் இல்லத்தில் செல்வம் குறைவதற்கான ஒரு அறிகுறி. அதுபோல வீட்டிலுள்ள மூலை முடுக்குகளில் எப்பொழுதுமே ஒட்டடைகள் இருந்து கொண்டே இருப்பது. அதே போல என் தங்கமே, அதன் பிறகு சூரிய மறைவு ஏற்பட்ட பிறகு வீட்டை பெருக்குவது, துடைப்பது, அதன் பிறகு தூங்குவது, இது எல்லாம் மிக பெரிய தவறு. உன் இல்லத்துக்குள் செல்வம் சேர்வதே நீயே தடுக்க செய்கிறாய். உன் இல்லத்துக்குள் லட்சுமி தேவியானவளை நீ அழைக்காமல் விரட்டி விடுகிறாய். இது போன்ற செயல்கள், இது போன்ற அறிகுறிகள் எல்லாம் உன் இல்லத்தில் தென்படுகிறது என்றால் நீயே ஏதோ மிகப்பெரிய பண கஷ்டத்தை சந்திக்கப் போகிறாய் என்று அர்த்தம். அதுபோல பூஜை பாத்திரங்களில் எல்லாம் பச்சை போன்ற வண்ணம் படிந்து விடுவது. என் தங்கமே, எப்பொழுதுமே வீட்டில் ஏதோ ஒரு துர்பலையோடு இருந்து கொண்டிருப்பதும் இந்த நாள் கண்டுபிடிக்கவே முடியாது. அந்த அளவிற்கு ஏதாவது ஒரு வாடை இருந்து கொண்டே இருக்கும். அதே போல அழுக்கு துணிகளை சேர்த்து வைப்பது, இவையெல்லாம் நீ மட்டும்தான் உனக்கு புரிகிறது. லட்சுமி தேவியானவள் உன் இல்லத்துக்குள் வந்து தங்கி இருக்க வேண்டுமானால் இது போன்ற செயல்களை எல்லாம் செய்யக்கூடாது. வீட்டினுடைய பெண் மகாலட்சுமியாக சென்று விளக்கினை ஏற்ற வேண்டும். கழுவப்படாத பாத்திரங்களை போட்டு இருந்தால் அதை பார்க்கும் பொழுது நம் தாயானவளுக்கு அவளை அவமதிப்பதாக போல தோன்றும். தன் விளக்கேற்றும் நேரத்தில் நம் இல்லத்தில் வர நினைக்க எல்லா தெய்வங்களும் நேரமே இது போன்ற செயல்களை ஒருபோதும் செய்யக்கூடாது என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். இதனை எப்பொழுதும் இந்த அப்பன் கருதுவதாக நீ மனதார நம்பி என் தங்கமே, ஒட்டடைகளை வீட்டில் சேர விடாமல் நீ பார்த்து கொள்ள வேண்டும். செல்வம் பெருக வேண்டும், நல்ல விஷயங்கள் வாய்ப்புகளை பெற வேண்டும் என்று நினைக்கின்ற நீ எப்பொழுதுமே சோர்வடையாமல் மொத்தமாக வைத்து கொள்ள பழகும். உன்னுடைய இல்லம் இல்லத்தில் எப்பொழுதும் செல்வம் என்ற ஒன்றிற்கு குறைவில்லாமல் எப்பொழுதும் நீ நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் சொன்ன மூன்று பேரின் ஒருவர்தான் நம் லட்சுமி தேவியாவார். அவர் உன் இல்லத்துக்குள் வர முயன்றால், ஆனால் நீ இது போன்ற சிறு சிறு தவறுகளை செய்து அவரை வரவிடாமல் தடுத்து நிறுத்துகிறாய். இன்னும் இரண்டு பேர் யார் என்று சொல்வதை அவரை எந்த நேரத்தில் நீ எப்படி அழைக்க வேண்டும் என்று உன் அப்பன் சொல்கிறேன். என் தங்கமே, அதிகாலையில் நான்கு மணி முதல் ஐந்து மணி வரை உள்ள நேரத்தை எப்பொழுதுமே பிரம்ம முகூர்த்தம் என்று கூறுவார்கள். அப்போது நீ உன்னுடைய படுக்கையை விட்டு விழித்து எழுந்திருக்க வேண்டும். முதலில் உனக்கு அப்படி எழுந்திருக்கும் போது சற்று சிரமமாகத்தான் இருக்கும். அதிகாலையில் எழுந்திருக்க வேண்டுமா என்று உனக்கு கஷ்டமாகத்தான் இருக்கும்.
ஆனால் நீ ஒரு முறை அப்படி எழுந்திருக்க பழகிவிட்டால் அது உனக்கு பழக்கமாக மாறிவிடும். நிச்சயமாக அந்த நேரத்தில் உனக்கு இந்த அப்பன் என்ன சொல்வதற்கு காரணம் இருக்கிறது, ஏன் உனக்கு நீண்ட ஆயுள் கொடுக்கும், உடலுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும். அப்பொழுது நீ விழித்திருந்து நீ மனதார உன்னுடைய சோர்வுகளை உன்னுடைய தேவர்களை வரவழைக்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் உன் இல்லத்தை நோக்கி இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில்தான் வந்து கொண்டிருப்பார்கள். நீ அந்த சமயத்தில் வீட்டில் கதவை எல்லாம் அடைத்து போட்டுவிட்டு தூங்கி கொண்டு இருந்தால் அவர்கள் எப்படி உன்னை இல்லத்திற்கு வந்து உனக்கு நல்ல விஷயத்தை எல்லாம் செய்ய முடியும்? எனக்கு நல்ல விஷயம் நடக்கவில்லை, கஷ்டங்கள் மட்டும் இருக்கிறது என்று அழுது புலவுகிறாய். என் குழந்தை, இது போன்ற சில விஷயங்களை எல்லாம் நீ நிச்சயமாக கவனமாக செலுத்த வேண்டும். ஏனென்றால் உனக்கு வாழ்க்கையில் சில நல்ல விஷயங்கள் நடக்கிறது. ஏனென்றால் அதன் பிறகு இவர்களும் முக்கியமான காரணமாக இருக்கிறார்கள் என்பதை மறந்துவிடாதே. அவர்கள் உன்னை வேண்டுமானால் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீ உன்னால் எப்பொழுதெல்லாம் முடியுமோ அன்றெல்லாம் நீ அதிகாலையில் எழுந்திருத்து அவர்களுக்கு வழிபாடு நீ செய்ய வேண்டும். என் தங்கமே, நீ அந்த நேரத்தில் எழுந்திருத்து வழிபாடு செய்வது சமமாக கருதப்படுகிறது. என் தங்கமே, நீ உன்னுடைய முன்னேற்றங்களை தேவர்கள் உன்னுடைய லட்சுமி தேவியானவரையும் நீ நிச்சயமாக இந்த நேரத்தில் வீட்டுக்குள் வரவழைத்து விட்டால் உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் நிச்சயமாக நல்லதொரு தீர்வு வந்துவிடும். பண கஷ்டம் என்ற ஒன்றை உன் வாழ்க்கையில் இல்லாமல் போய்விடும். என் குழந்தை, அதிகாலையில் ஐந்து மணிக்கு எப்பொழுதும் எழுந்து புறவாசலை திறந்து வைத்து அதன் பிறகு தான் தலைவாசலை திறந்து வைக்க வேண்டும். ஏனென்றால் உன் இல்லத்துக்குள் வருகின்ற கடவுள் நிச்சயமாக அங்கே நல்லதொரு வெட்ட வெளிச்சத்தில் காற்றோட்டமாக உன் இல்லத்தை பார்க்க உடனே மங்களகரமாக இருக்கும் இடத்தில்தான் வர ஆசைப்படுவார். அதை விட்டுட்டு அவர்களை உள்ளே அழைத்து வைப்பது போன்ற செயல்கள் செய்ய விடக்கூடாது என்பதனால்தான் கொள்கையை பொறுத்து என் தங்கமே, அதிகாலை விழித்தவுடன் பசுவினுடைய முகத்திலாவது இல்லை உன்னுடைய முகத்திலாவது இல்லை உன்னுடைய வலது கையில் உடைய உள்ளங்களையாவது முதலில் பார்த்துவிட்டுதான் நீ எழுந்திருக்க வேண்டும். அதே போல் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை ஐந்து முகம் கொண்ட குத்து விளக்கு ஏற்றி நீ திருமகளை வழிபட வேண்டும். என் தங்கமே, இப்படியெல்லாம் நீ செய்து கொண்டிருப்பதனால்தான் நிச்சயமாக உன் இல்லத்தில் இந்த மூன்று பேரும் விரைவாக முன்னேற வந்திருக்கிறார்கள்.
இவர்கள் எப்பொழுதும் உனக்கு தெரியும் தேவர்கள் எல்லாம் எப்படி இருப்பார்கள் என்பதை நீ நிச்சயமாக கற்பனையில் தெரிந்து வைத்திருப்பாய். இவர்களுக்கு புகைப்படத்தை உனக்கு தெரிவிக்க வேண்டிய அவசியமற்றது என்பதை நன்றாக புரிந்து கொண்டு, அதனால் என் குழந்தை இவர்கள் எல்லாம் நீ நன்றாகவே அறிந்து வைத்திருப்பாய் என்பதனால் தான் என்று உனக்கு இவர்களை வரவழைப்பதற்கான வழியினை தேவியை உன்னுடைய முன்னேற்றங்களையும் தேவர்கள் மட்டும் விட்டு விடாதே. அதிகாலையில் எழுந்திருப்பதற்கு ஒரே போது சிரமப்படாது. சில காலம் செய்து பார்த்த நிச்சய பிரச்சனையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி நல்ல குழந்தை பாக்கியம் இது என்னுடைய ஆசீர்வாதம் என்றென்றைக்கும் உனக்கு உண்டு. கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி.